Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் கொடியா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் கொடியா, இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டைல் ஃபோர் இன்ட்டு ஃபோர் அப்படின்ட்டு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பதாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் கடையோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, alloy wheel. இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஏழு சிக்யூ அறுபத்தெட்டு ஐம்பத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் கொடியா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் கொடியா, இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டைல் ஃபோர் இன்ட்டு ஃபோர் அப்படின்ட்டு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பதாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் கடையோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, alloy wheel. இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஏழு சிக்யூ அறுபத்தெட்டு ஐம்பத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.